இன்னைக்கு மூன்றாவது நாள் சுந்தரகாண்டம் 13லேருந்து 18 சர்க்கம் பாராயணம் செய்ய போகிறோம். எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும்.
sriramajayam sriramajayam sriramajayam. Sri Vinayagar துதி. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயி சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்ரீ சரஸ்வதி துதி. தோர்பியுர்யுக்தா சதிர்பி ஸ்படிககனிமயி மஷமலாம் ததானா ஹஸ்தனே கேம் பத்மம் ஷிதம பிசசுகம் புஸ்தகம் சாபரணே பாசா குந்தேந்து சங்கஸ்படிக மணிநிபா பாசமான சமான ஷாமே வாக்தேவதேயம் நிவசதுவதனே சர்வஷா பிரசன்னா. ஸ்ரீ வால்மீகி துதி. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். மூன்றாவது நாள் 13வது சர்க்கம். ஹனுமாரின் துயரம் தொடர்ந்தது. இலங்கையை பலமுறை சுற்றி பார்த்தும் சீதை கிடைக்கவில்லையே என மீண்டும் ஏங்கினார் மாருதி. சீதையை சுமந்து செல்லும் போது ராமாயணம் பற்றிய அச்சத்தால் ராவணனின் கை நடுங்கி சீதை நழுவி கீழே விழுந்திருப்பாரோ? அதிக துக்கமும் அதிக சந்தோஷமும் மரணத்திற்கு காரணமாகிறது. பெருங்கடலை கண்ட சீதை ராமனால் இந்த கடலை கடந்து வந்து தன்னை மீட்க முடியுமோ என கவலைப்பட்டு மடிந்திருப்பாரோ? ராவணன் கொண்டு சென்ற வேகத்தால் சீதை தாங்காது மடிந்திருப்பாரோ? அல்லது கோர அரக்கர்களான ராவணனால் புசிக்கப்பட்டிருப்பாரோ? அல்லது ராவணனின் இல்லத்தில் ரகசியமாக வைக்கப்பட்டு புலம்பி துடித்து கொண்டிருப்பார்களோ? ஒரு சமயம் சீதைதானே உயிரை மாய்த்து கொண்டிருப்பின் அதனை ராமனுக்கு தெரியப்படுத்தினால் அவர் துயரம் தாங்காது உயிரை விட்டு விடுவாரோ? தெரிவிக்காமல் மறைத்தல் எஜமான துரோகமல்லவா? சீதையை காணவில்லை என்று சொல்ல கேட்டு ராமர் உயிரை விட்டு விடுவாரனையில் அவர் மேல் மிகுந்த அன்பு கொண்ட இளவலும் பிராணத்தியாகம் செய்து விடுவார். அதனை அறிந்தால் பரதனும் சத்ருகனும் மற்றும் தாய்மார்களும் உயிரை விட்டு விடுவார்களே. பின்னர் நட்பை மதிக்கும் சுக்ரீவனும் உயிர் வாழான். அதை கண்டு அவர் மனைவி ருமையும் தாரையும் அங்கதனும் உயிர் விடுவார்கள். அன்பின் மிகுதியால் வானர கூட்டமே உயிர் தியாகம் செய்துவிடும். நான் சீதையை தேடி அழைத்துச் செல்லாமல் கிஷ்கிந்தை திரும்பேன். நான் திரும்பி போகாதவரை சீதையோடு நான் திரும்பி வருவேன் என்ற ஆசையாலாவது அனைவரும் உயிரோடு இருப்பார்கள் அல்லவா? அதுவரை தீவிரமான வானப்பிரஸ்த ஆசிரமத்தில் வாழ்ந்து வருவேன். முடிவில் அக்னியில் பிரவேசிப்பேன். இல்லையேல் நீரில் மூழ்கி இறப்பேன். ஆனால் உயிரை விடுவதில் எந்த பயனும் இல்லை. உயிரோடு இருந்தாலல்லவா ஸ்ரீராமர் முதியோரின் தொடர்பு நீடிக்கும். எனவே உயிரை விடலாகாது என்று எண்ணி துயரத்தின் வேகத்தை தடுத்து கொண்டார் ஹனுமன். ராவணனை கொல்வேன் அல்லது கட்டி எடுத்து ராமனிடம் ஒப்படைக்கிறேன் என்று இவ்வாறு சிந்தித்தபடி ஆங்கோர் வனத்தை கண்டு, அதுவே அசோகவனம் என கண்டு, இதுவரை இங்கு தேடவில்லை, இனி இங்கு சீதையை தேடுவேன் என எண்ணினார். அஷ்டவசுக்கள், ஏகாதசருத்ரர், துவாதசாதித்யர், பத்த மருத்துக்கள் இலவலோடு கூடிய ராமரையும் சீதையையும் ருத்ரன், இந்திரன், இயமன், வாயு, சந்திரன், சூரியன், மருந்து கணங்கள் இவர்களை நமஸ்கரித்தார். பின்னர் அசோகவனத்தை அடைந்து தன் சரீரத்தை சுருக்கிக் கொண்டார். ருஷிகளும் தேவர்களும் நான் வெற்றி பெற ஆசிர்வதிக்கட்டும் என வேண்டிக் கொண்டார். சீதையை காணவில்லையே என்று மீண்டும் மீண்டும் ஏங்கினார். 13வது சர்க்கம் முற்றிற்று. 14வது சர்க்கம் அசோகவனத்தில் தேடுதல். ஹனுமார் ராவணனின் வீட்டிலிருந்து அசோகவனத்திற்கு வந்தார். அப்போது அங்க வசந்த காலத்தின் அழகை கண்டார். அவர் மரத்துக்கும் மரம் தாவி சென்றதால் ஏற்பட்ட சப்தத்தால் சுகமாக உறங்கிக் கொண்டிருந்த பட்சிகள் சலசலவென்ற சப்தத்தோடு விழித்து கொண்டன. பட்சிகளின் சிறகுகளால் வீசி அடிக்கப்பட்ட புஷ்ப மரங்கள் புஷ்பங்களை உதிர்க்க அவைகள் ஹனுமாரின் மேனியில் பதிய அவர் ஓர் புஷ்ப மலை போல் காட்சியளித்தார். அந்த வனத்தில் பல அழகிய குளங்களை கண்டார். ஓர் அழகிய பர்வதத்தையும் அந்த பர்வதத்திலிருந்து பெருகி ஓடும் ஆற்றையும் கண்டார். பின்னர் ராவணனின் அந்த அழகிய வனத்தில் ஓர் சிம்சுமா விருட்சத்தையும் பார்த்தார். ஸ்ரீராமரது அன்பு மனைவி ஜனகபுத்திரி சீதை நிச்சயம் இந்த வனத்துக்கு வருவார் என எண்ணினார். மேலும் சந்தியா கால கர்மானுஷ்டானங்களை செய்யவும் ஸ்நானநாதிகளை முடிக்கவும் ஜலமுள்ள இங்குள்ள நதிக்கு அன்னை ஜானகி வருவார்கள் என எண்ணியவாறு ஹனுமார் இலைகள் அடர்ந்த மறைவான இடத்தில் ஸ்ரீராம பத்தினியான பிராட்டியரை எதிர்பார்த்து அசோகவனத்தில் கவனமாக பார்த்தபடி காத்திருந்தார். 14வது சர்க்கம் முற்றிற்று.
15வது சர்க்கம். அன்னை ஜானகியை ஹனுமார் காணுதல். அசோகவனத்தில் சும்சுமா விருட்சத்திலிருந்தபடி சீதையை தேடிக் கொண்டிருந்தார் மாருதி. கந்தமாதனம் போன்றிருந்த தோட்டத்தை அசோகவனத்தில் அவர் கண்டார். கோயில் போன்ற ஒரு அழகிய மாளிகையையும் கண்டார். அப்போது அங்கு அழுக்கான ஆடையோடு அரக்க மாதர்களால் சூழப்பட்டு உணவின்றி இளைத்தும் சோகத்தால் அடிக்கடி பெருமூச்சு விடுபவருமாய் சுக்லபட்சத்து நிர்மலமான சுந்திரனை போன்றவரும் புகையால் மூடப்பட்ட அக்னி ஜுவாலையை போன்றும் மஞ்சள் நிறத்தில் வஸ்திரம் தரித்தவராயும் லட்சுமணனை நிந்தித்ததால் ஏற்பட்ட வெட்கத்தை உடையவராயும் தவசி போன்றவரும் கண்ணீர் சிந்தும் முகமுடையவரும் தனது கூட்டத்தை விட்டு தவறி நாய்க்கூட்டத்தில் மாட்டிக்கொண்டு தவிக்கும் பெண்மான் போன்றவரும் இதற்கு முன் துக்கத்தையே அறியாதவரும் இப்போது மிகுந்த துக்கத்தில் உள்ளவருமான அந்த பெண்ணை கண்டார். அப்பெண்ணே சீதை என அவரது துயரத்தை கண்டு தீர்மானித்தார் ஹனுமார். முழு நிலவு போன்ற முகமுள்ள தேவாத ஸ்திரீ போன்ற அந்த அழகிய சீதை தரையில் படுத்து கிடக்க கண்டார். நாத்திக வசனங்களால் அழிவுற்ற ஆத்திக புத்தி போலும் ஸ்ரீராமரின் பிரிவால் துன்புறுகின்றவரும் பயிற்சி இன்மையால் தெளிவாக உச்சரிக்க இயலாத வித்தை போன்று தெளிவுற்றும் காணப்பட்டவருமான சீதையை மீண்டும் மீண்டும் பார்த்தார். எந்தெந்த ஆபரணங்கள் சீதையின் மேனியை அலங்கரித்ததென ஸ்ரீராமர் சொல்லி இருந்தாரோ அவைகள் சீதையால் அணியப்படாமல் கிளைகளில் தொங்குவதை ஹனுமார் கண்டார். பல ஆபரணங்கள் தரையில் எரியப்பட்டு கிடப்பதையும் கண்டார். மஞ்சள் நிறமுள்ள சீதையின் வஸ்திரம் வெகு நாளாய் தரித்திருந்த காரணத்தால் அழுக்கடைந்து மங்கி கிடந்தது. சீதையை கண்ட ஹனுமார் பிராட்டியை பிரிந்ததால் ராமன் எந்தெந்த வகையில் துயரப்பட்டார் என சிந்தித்தார். என் சீதையை காப்பாற்றாது விட்டு விட்டேனே, என்னை அண்டியவரை காக்க வேண்டியது என் பொறுப்பல்லவா என்ற கருணையினாலும் சீதைக்கு அடைக்கலம் தரத்தவறி விட்டேனே என்ற தாபத்தாலும் அன்புக்குரியவளை இழந்து விட்டேனே என்ற காமத்தாலும் துக்கப்பட்டார் என்று இவ்வாறு சிந்தித்த ஹனுமன் தேவியின் மனது ஸ்ரீராமரிடம், ஸ்ரீராமரின் மனது சீதையிடம் நிலைத்துள்ள காரணத்தால் தான் இருவரும் உயிர் வாழ்கின்றனர் என்றெல்லாம் எண்ணி சீதையை கண்டு மகிழ்ந்தவராய் மனதால் ஸ்ரீராமரை நினைத்து கொண்டாடினார். 15வது சர்க்கம் முற்றிற்று. 16வது சர்க்கம். ஹனுமார் சீதா பிராட்டியை கண்டு துயரப்படல். ஹனுமார் சீதையையும் ஸ்ரீராமரையும் நினைத்து மிகவும் வருந்தினார். பெரியவரை பெரிதும் மதித்து நடக்கும் இளையவரான லட்சுமணனால் மிகவும் பூஜிக்கப்பட்டவரும் ஸ்ரீராம பத்தினியுமான சீதையே இவ்வாறு துயரப்பட வேண்டி நேர்ந்தால் காலகதியில் சிக்கி துயரப்படாதவர் யார்? சீதையோ ராம லட்சுமணர்களால் தம்முடைய பாக்கியத்தால் தம்மை காப்பாற்றுவார்கள் என்று நினைத்து சற்றே கவலையை மறந்தார். ஒழுக்கம், குணம், வயது, நடத்தை இவற்றில் ஒருவருக்கொருவர் தக்கவரான ராமரும் சீதையும் ஒருவருக்கொருவர் ஏற்றவரே. இந்த சீதையின் காரணமாக மாவீரனான வாலி கொல்லப்பட்டான். ராவணனுக்கு இணையான வீரமுடைய கபந்தனும் கொல்லப்பட்டான். விராதனும் ஸ்ரீராமரால் வெல்லப்பட்டான். ஜனஸ்தானத்தில் 14,000 ராக்கதர்கள் கொல்லப்பட்டனர். கர தூஷணர்கள் ஆத்ம ஞானியான ஸ்ரீராமரால் வதம் செய்யப்பட்டனர். பிறரால் அடைய முடியாத வானர்களின் பெரும் செல்வத்தை இந்த சீதையின் காரணமாகவே சுக்கிரீவன் பெற்றான். இந்த தேவியின் காரணமாகவென்றோ இந்த மாபெரும் கடல் என்னால் கடக்கப்பட்டது. இந்த இலங்கை மாநகரும் பார்க்கப்பட்டது. மூவுலக அரச பேரும் இந்த சீதையின் பெருமையில் அணுவுக்கும் ஈடாகாது. சீதை அறமிக்கவனும் மகாத்மாவுமான மிதிலாதிபதி ஜனகரின் பெண், மிக உயர்ந்த பதிவிரதை, யக்ஜபூமியின் மண்ணுக்குள் கிடைக்க பெற்றவர், உயர்ந்த தசரதராஜனின் சிறந்த நாட்டு பெண், தர்மத்தை அறிந்தவரும் ஆத்ம சக்தி ஓங்க பெற்றவருமான ஸ்ரீராமரின் பத்தினியான இந்த சீதை அரக்கியரின் வசத்தில் சிக்கி தவிக்கிறார். இது காலத்தின் கொடுமை. கர்ம பலத்தை ஊட்டும் பாலமும் பகவானின் வடிவமே அல்லவா? அனைத்து போகங்களையும் உதறிவிட்டு தன் அன்பு பதியான ராமரிடம் கொண்ட பேரன்பால் கானகத்தின் துக்கங்களை பொருள்படுத்தவில்லை. அரண்மனையின் உயர்ந்த உணவுகளை துறந்து அந்த இன்பத்தை காட்டில் காய்கனிகளை உண்பதால் பெற்றார் சீதை. துன்பங்களையே அறியாத அன்னை இப்படி இந்த துயரங்களை தாங்கிக் கொள்கிறார். ராவணனால் அபகரிக்கப்பட்ட இந்த உத்தமியான சீதையை ஸ்ரீராமர் பார்ப்பது நல்லது. இழந்த அரசை மீண்டும் பெற்று மகிழும் போல் சீதையை ராமர் பெற்று மகிழ்ந்தான் போகிறார். ராமர்பால் கொண்ட பற்றால் தான் சீதை இன்னமும் உடல் தாங்கி வாழ்கிறார். ஒரே சிந்தனையுடன் ஸ்ரீராமரையே நினைத்து கொண்டிருக்கிறார். ராமரோ சீதைப்பால் கொண்ட பிரேமையால் இன்னமும் உயிர் தரிக்கிறார். இந்த சீதையை கண்டு எதனையும் கண்டு உணரும் அறிவற்ற கேவலமான குரங்கான எனக்கே துக்கம் ஏற்படுகிறதே. பொறுமைக்கு இருப்பிடமான அன்னை சீதை அரக்கியரால் காவல் செய்யப்பட்டு துக்கத்தில் மூழ்கி இருப்பார்களோ? இவ்வாறு எண்ணியபடி ஹனுமார் இந்த சிக்சுமா விருட்சத்தில் தங்கிவிட்டார். 16வது சர்க்கம் முற்றிற்று. 17வது சர்க்கம். ஹனுமார் அரக்கியரை காணல். அப்போது அங்கு கலங்கமற்ற சந்திரன் வானில் உதித்தான். துயரத்தில் மூழ்கி கிடந்த விதேகி புத்திரி ஜானகியை வாயுபுத்திரன் நன்றாக பார்த்தான். அப்போது அங்கு ஜானகியை காவல் செய்து வந்த கோரமான அரக்கியரை ஹனுமார் கண்டார். அவர்கள் இரும்பு, சூலம், சம்மட்டி, கலப்பை முதலிய படைக்கலங்களை தாங்கியவர்களாக காணப்பட்டனர். யானை, நாய், பன்றி, சிங்கம் முதலிய மிருகங்களின் காதுகளை போன்ற செவிகளை படைத்த அவர்கள் மது, மாமிசங்கள் உற்சாகமாக உண்டு களித்துக் கொண்டிருந்தனர். சிங்கத்திடம் சிக்கிய பெண்மானை போல் துக்கத்தால் பீடிக்கப்பட்டவளாய் அழுக்கடைந்த மேனியலாய் அந்த அசோகவனத்தின் நடுவில் சீதை அமர்ந்திருக்க கண்டார். மருண்டமானின் மருட்சிமிக்க பார்வை போன்ற பார்வையால் சீதை அங்கும் இங்கும் பார்த்தபடி அமர்ந்திருத்தலை ஹனுமார் கண்டார். அவரை கண்டதும் தன் முயற்சி வெற்றி பெற்றதென மகிழ்ந்தார் மாருதி. தேவியை கண்டு குதிகலித்தார். ஸ்ரீராமரையும் இளவலையும் எண்ணி வணங்கி மறைவிடத்தில் இருந்தார் ஹனுமர். 17வது சர்க்கம் முற்றிற்று. 18வது சர்க்கம் ராவணனின் வருகை. இரவு முடிவுக்கு வந்தது. வேதங்களை பயின்றவர்களும் யாகங்களை செய்தவர்களுமான பிரம்ம ராட்சசர்களின் வேத கோஷங்களை பின்னிரவில் ஹனுமார் கேட்டார். மங்கள வாத்தியங்களின் ஒலிகளை கேட்டபடியே ராவணன் துயில் எழுந்தான். சீதையை குறித்து எண்ண ஆரம்பித்தான். காம வேகத்தை தாங்க முடியாதவனாகி நல்ல ஆபரணங்களை அணிந்து ரத்தினங்களாலும் தங்கத்தாலும் செய்யப்பட்ட வாசல்களை உடைய அசோகவனத்திற்கு செல்லும் தெருக்களில் பிரவேசித்தான். 100 பெண்கள் அவனை தொடர்ந்து சென்றனர். சில பெண்கள் தங்கள் தீவட்டிகளையும் சிலர் விசிறிகளையும் சாமரணங்களையும் ஏந்தியபடி சென்றனர். ஆனால் ராவணனோ சீதைபால் கொண்ட வேட்கையால் மதங்கொண்டு அசோகவனத்தில் பிரவேசித்தான். மிகுந்த பலமும் பௌருஷமும் கொண்டவனும் காமமும் அகந்தையும் மெலிட்டவனும் சிவந்த நேத்திரங்களை உடையவனும் மன்மதன் போன்ற எழிலுடையவனுமான ராவணனை ஹனுமார் கண்டார். விஸ்ரவசுவின் புத்திரனும் அரக்கர்களின் தலைவனுமான அந்த ராவணனின் செயல்களை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தார் ஹனுமார். தாம் தங்கியிருந்த மரத்தின் மேல் கிளைகளில் தாவி ஏறினார். அப்போது ராவணன் சீதைபால் ஆவல் கொண்டு அவரை நெருங்கினான். 18வது சர்க்கம் முற்றிற்று. sriramajayam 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 sriramajayam.
பாராயணம் முடித்ததும் தீப தூப ஆராதனை காட்டிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு பூஜையை நிறைவு செய்யலாம். இன்றைக்கி நான் நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதமும் வாழைப்பழமும் வச்சுருக்கேன். ஸோ உங்களால் என்ன முடியுதோ, ஒரு பழமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வச்சு நீங்கள் மனசார சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யலாம்.
பாராயணம் செய்கிறத கேட்குற அனைவருக்குமே வந்து அதோட பலன் கிடைக்கும். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பலன் கிடைக்கும்.
இந்த பாராயணம் வந்து கேட்பவர்களுக்கும் கிடைக்கும்.